இந்தியாவின் அரிய மொழிகளின் முதல் மொழிபெயர்ப்பு நூல் திருக்குறள். பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறள் மத்திய அரசின் சென்னையில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தினால் வெளியீடு. வணக்கம். பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் இணைந்து கொண்டுள்ளீர்கள். தகவலுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். திருக்குறள் தெய்வ புலவர் என போற்றப்படுகின்ற திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது திருக்குறள். இதில் மொத்தம் நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்கள் இருக்கின்றன. ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள் வீதம் மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறள் உள்ளன. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பால்களையும் ஒன்றிணைத்து அழகுற இயற்றப்பட்டதால் திருக்குறளுக்கு முப்பால் என்ற ஒரு பெயரும் இருக்கின்றது. மனித வாழ்வுக்கு தேவையான அனைத்தும் உள்ளடக்க பெற்றுள்ள திருக்குறளை இந்தியாவின் பல மொழி பேசும் மக்களுக்கு சென்றடைய உள்ளது என்பதே இங்குள்ள சிறப்பம்சமாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணை பட்டியலில் இருபத்தி ரெண்டு மொழிகள் இந்தியாவில் இருக்கின்றன. அவற்றுடன் இந்தியா முழுவதும் பல மொழிகள் பேசப்படுவதுடன் அவற்றில் பலவற்றுக்கு எழுத்துகளும் கிடையாது. இதுபோன்ற அரிய மொழிகளை பேசுபவர்களும் படிக்கும் வகையில் திருவள்ளுவரின் திருக்குறள் வெளியாக இருக்கின்றது என்பதே இங்கு முக்கிய செய்தியாக கருதப்படுகின்றது. இந்த தகவலை இந்து தமிழ் திசை நாளிதழிடம் மத்திய கல்வித்துறை அமைச்சு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். சென்னையில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் திருக்குறளை மொழிபெயர்த்து வருகின்றது. இதன் சார்பில் நீலகிரி மாவட்ட பழங்குடிகளின் ஆறு மொழிகளிலும் திருக்குறள் வெளியாக உள்ளது. இவற்றில் இருளா, காட்டுநாயக்கா, கோத்தா, குறும்பா, பனியா மற்றும் தோடா ஆகிய மொழிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த மொழிகளுக்கு தனி எழுத்துகள் இல்லாததால் திருக்குறள் தமிழ் எழுத்துக்களால் வெளியாக இருக்கின்றன. இதுபோன்ற இருபது அரிய மொழிகளில் வெளியாகும் முதல் மொழிபெயர்ப்பு நூலாக திருக்குறள் அமைந்துள்ளது. இதேபோல உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதி வட்டார மொழியான பிரிஜ் பாஷா, வாரணாசியின் காஷிகா, புந்தேல்கண்ட் பகுதியின் புந்தேலி ஆகியவற்றிலும் திருக்குறள் நூல்கள் வெளியாக இருக்கின்றன. ராஜஸ்தானின் மேவாரி மற்றும் ராஜஸ்தானி, குஜராத்தின் கட்சி, ஹரியானாவின் ஹரியான்வி, உத்தரகாண்டின் கடுவாலி, பீகாரின் பாஜிகா, உத்தரப்பிரதேசத்தின் பகேலி, மகாராஷ்டிராவின் மகாய் உள்ளிட்ட மொழிகளிலும் திருக்குறள் வெளியாகின்றது. எட்டாவது அட்டவணை பட்டியலில் உள்ள மொழிகள் மற்றும் உலகின் பல நாட்டு மொழிகளில் சென்னையில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் சார்பில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கின்றது. எதிர்வரும் நாட்களில் சென்னையில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் அரிய மொழிகளின் திருக்குறள் நூல்களை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியே வெளியிடுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.